அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் புதன் பகவான் தனது பகை கிரகமான சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசியிலிருந்து சூரியனுடைய ஆட்சி வீடான சிம்மராசிக்கு பயிற்சியாகிறாரு. இதன் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா மகர ராசினியர்களுக்கு இந்த புதனுடைய பயிற்சியின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் வித்தை காரகன், வித்யா காரகன், மாதுளக்காரகன் என்று சொல்வார்கள். அது மட்டுமில்லாமல் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்குங்க. ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிட்டுள்ளனர். இவற்றில் கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதியானவர் புதன் கிரகம் ஆவாருங்க. இந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டுங்க. கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான். இப்படிப்பட்ட புதன் ஒரு வித்தியாச விசித்திரமான கிரகம் என்று தாங்க கூற வேண்டும். ஏனென்றால் செவ்வாயை போலவே புதனும் இரு அதிபத்திய கிரகமாகும். ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறாரு, மீனத்தில் நீச்சம் அடைகிறாரு. அறிவு ஞானம் இரண்டிற்கும் இவரே அதிபதியாகி பட்டறிவு படிப்பறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறார். விஞ்ஞானம் விஞ்ஞானம் இரண்டுக்கும் காரணமாக திகழ்கிறாருங்க. அது மட்டுமில்லாம புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் இவர் சந்திரனுக்கும் தாராதேவிக்கும் பிறந்தவர் புதன்ங்க. குருவினுடைய மனைவியுடன் இக்குழந்தை வளர விரும்பாத குரு சந்திரனிடம் அக்குழந்தையை ஒப்படைத்தாரு. சந்திரனும் அக்குழந்தையை தன் இருபத்தி ஏழு மனைவிகளிடம் ஒப்படைக்க அவர்களில் ரோகிணி மற்றும் கார்த்திகை மட்டுமே அதிக அன்புடன் வளர்க்க மற்ற மனைவிகளாலும் தட்ச பிரஜாபதியாலும் சந்திரன் அடைந்த சாபங்களும் சிவபெருமானால் சந்திரன் மோட்சமும் அடைந்தாரு. ரோகிணி கார்த்திகை இருவரும் புதனை அன்புடன் வளர்க்க ரோகிணியிடம் மட்டும் புதன் அதிக அன்பு கொண்டாருங்க. அது மட்டுமில்லாமல் காலங்கள் கடந்தோடின. குழந்தையாக இருந்த புதன் வளர்ந்து வாலிபர் ஆனாரு. வாலிப பருவத்தை அடைந்த புதன் தன் பிறப்பை பற்றி அறிந்ததும் தந்தையை வெறுத்தாருங்க. தந்தையினால் இதுவரை அனுபவித்த ஆதரவை வெறுத்து இருப்பிடத்தை விட்டு வெளியேறி ஆசிரம வாழ்க்கையை வாழ முடிவெடுத்தார். இமயமலை சாரலில் உள்ள வனத்தை அடைந்து அங்கு தனக்கென்று ஒரு ஆசிரமத்தை அமைத்தாரு. குருவில்லாமல் பல கலைகளை கற்று தேர்ச்சி பெற முடிவெடுத்தாருங்க. காரணம், தன் பிறப்பில் தந்தையான சந்திரன் மற்றும் குருவினுடைய மனைவி தாராதேவி செய்த தவறினால் குருவினை வெறுத்தார். குரு இல்லாமல் சில கலைகளை கற்ற புதன் பல கலைகளை கற்க முடியாமல் தவித்தாருங்க. பல கலைகளை குருவினுடைய உதவி இல்லாமல் கற்க வேண்டுமாயின் இறைவனின் அருள் வேண்டுமென எண்ணிய புதன் நாராயணனை நோக்கி தவம் இருந்தார். பல இன்னல்களை கடந்து தவம் புரிந்த புதனின் தவத்தை கண்டு நாராயணன் அவர் முன் தோன்றி அவருக்கு அருள் பாவித்தார். இமயமலை அடிவாரத்தில் கௌரி தடாகம் என்ற இடத்தில் தனது ஆசிரமத்தை அமைத்து நாராயணன் அருளால் குருவே இல்லாமல் சகல கலைகளையும் புதன் கற்று தேர்ந்தார். கலைகளால் பல உயரத்தை அடைந்த புதன் பிறப்பால் பல அவமானங்கள் சந்தித்த புதன் தன் தந்தையான சந்திரனுக்கு பின்னால் தான் வரவேண் தனக்கு வரவேண்டிய அரச பதவிகளையும் துறந்து ஆசிரம வாழ்க்கையை மேற்கொண்டார். புதன் தன் தந்தையான சந்திரனை வெறுத்து ஒதுக்கினாலும் பதவிகள் துறந்து ஆசிரம வாழ்க்கையை வாழ்ந்தாலும் சந்திரனின் அழகில் பாதியை கொண்டவராக இருந்தார். சகல கலைகளையும் கற்று அழகிய உருவமைப்பை கொண்ட புதனை கண்ட தேவ மாதர்களில் ஒருவர் அவரிடம் தன் மனதை பறிகொடுத்து தன்னை ஏற்றுக்கொண்டு தனக்கு இன்பத்தை அளிக்குமாறு வேண்டினால் தன் பிறப்பினால் ஏற்ற அவமானங்களை இனி எந்த ஒரு குழந்தையும் அனுபவிக்க கூடாது என்று எண்ணி அந்த தேவமாதர் எவ்வளவு வற்புறுத்தியும் மனம் இறங்காமல் இருந்தார். புதன் வேண்டுகோள் விடுத்த தேவலோக மாதுவை புறக்கணித்ததால் கோபம் கொண்ட தேவலோக மாது புதனை இனி அழியாக போகும்படி சாபமிட்டார். எந்த ஒரு தவறும் செய்யாத தவறு நடந்துவிடக் கூடாது என்று எண்ணி தனியாக ஆசிரமம் அமைத்து வாழ்ந்து வந்த எனக்கு ஏன் இவ்வளவு பெரிய தண்டனை என எண்ணி வருந்திய புதன் நாராயணனை சந்தித்து முறையிட எண்ணினார். நாராயணனை கண்ட புதன் நடந்த அனைத்து விஷயங்களையும் கூறினார். தேவ மாதர் விட்ட சாபத்தில் இருந்து நிவர்த்தியாகும் பரிகாரத்தை கேட்டார் புதன். நாராயணன் நடந்த அனைத்தையும் அறிந்த பின் புதனுக்கு உதவினால் எந்த ஒரு சிறப்பும் பெருமையும் இருக்காது என எண்ணிய நாராயணன் புதனை சிவனிடம் சரணடைய சொன்னார். ஏனெனில் புதன் நாராயணனுடைய அம்சம் ஆவாருங்க. தன் அம்சத்திற்கு தானே உதவுவது சிறப்பல்ல என எண்ணினார். நாராயணன் கூறிய அறிவுரைப்படி புதன் சிவபெருமானை காண விரைந்தார். சிவபெருமானை கண்டதும் வணங்கி தனக்கு ஏற்பட்ட நிலையினை கூறி தனக்கு விமோச்சனம் அளிக்குமாறு பணிவுடன் கேட்டார். சிவபெருமான் புதன் விஷ்ணுவின் அம்சம் என்பதையும் புதனின் பிறப்பின் அவசியத்தையும் உணர்ந்து அவருக்கு சாப விமோச்சனம் வழங்கினார். சாப விமோச்சனம் பெறுவதற்கு சோழ நாட்டில் உள்ள திருவெண்காடு ஸ்தலத்தில் உள்ள மூன்று குளங்களில் நீராடி அங்கு வீற்றிருக்கும் தன்னையும் தேவியையும் பூஜை செய்து வந்தால் சாப விமோச்சனம் பெறுவாய் என்று அருள் புரிந்தார். சிவபெருமானின் அறிவுரைப்படி புதனும் திருவெண்காடு சென்று அம்மையையும் அப்பனையும் வணங்கி சாப விமோச்சனம் பெற்றார். இதனால் புதன் அலி எனும் சாபம் நீங்கி தன் சுய உருவத்தை பெற்றார். சாபம் நீங்கிய புதன் திரும்பவும் ஆசிரம வாழ்க்கையை மேற்கொண்டு வாழ்ந்து வந்தார். சூரியனின் புத்திரரான வைவஸ்தமனோ புத்திரர்கள் இல்லாமல் நீண்ட காலம் வேதனைப்பட்டு கொண்டிருந்தார். வசிஷ்ட மகரிஷியின் ஆலோசனைப்படி புத்திர காமஷ்டி யோகம் செய்தார். புத்திர காமஷ்டி யோகத்தில் பயனாக பத்து புத்திரர்கள் உருவாகினார்கள். பத்து புத்திரர்களில் இளன் என்பவர் மூத்தோர். வைஸ்வத்தமனு இவனுக்கு பட்டம் சூட்டி அரசனாக்கிவிட்டு தவம் புரிய காட்டிற்கு சென்று விட்டார். இப்படிப்பட்ட புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் தன் பிறப்பிற்கு பிறகு பல அவமானங்களையும் சாபங்களையும் அதற்கு பிறகு விமோச்சங்களையும் பெற்று பல பல கலைகளை கற்றுணர்ந்த புதன் பகவான் சிம்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய தருணங்கள்ல மகர ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு அதிபதியான புதன் எட்டாம் இடத்திற்கு வரும்போது விபரீத ராஜயோகம் செயல்படுங்க. அதாவது கெட்டவன் கெட்டுடல் கிட்டிடும் ராஜயோகம் என்பதற்கு ஏற்ப திடீர் திடீரென நல்ல மாற்றங்கள் வந்து சேருங்க. எதையும் சிந்திக்காமல் செய்தால் சிறு கூட சிறப்பான பலன் கிடைக்குங்க. பொருளாதாரத்தில் இருந்த பற்றாக்குறை அகலுங்க. புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வந்து சேரக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் கிடைக்குங்க. மாமன் மைத்துனர் வழியில் மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. உத்தியோகத்தில் பணி நிரந்தரம் பற்றிய தகவல்கள் மகிழ்ச்சி தருங்க. பொதுவாக இக்காலத்தில் எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றிக்கு மேல் வெற்றியாக அமையும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. மகர ராசினியர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புகழ் கொடுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு போட்டிகளுக்கு மத்தியில் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகள் அதில் உள்ள நுணுக்கங்களை கற்றுக் கொடுப்பாங்க. இதனால் உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. கலைஞர்களுக்கு கௌரவம் அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்களுடைய ஆதரவு திருப்தி தருங்க. பெண்மணிகளுக்கு வரன்கள் வாசல் தேடி வருங்க. வாங்கிய கடனை கொடுத்து மகிழக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் புதனுடைய இந்த சிம்மராசி சஞ்சாரத்தின் காரணமாக எதிர்பாராத பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அப்படிப்பட்ட இக்காலகட்டங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, இக்காலகட்டம் முழுவதுமே தென்முக கடவுள் வழிபாடு நன்மைகளை உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய ஒரு வழிபாடா அமையுது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுது.